திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லை என்று குஷ்பு கூறியுள்ளார். கோவில்களை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற பிரதமர் மோடியின் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் மற்றும் ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் சுத்தப்படுத்தும் பணியை பாஜக தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவிலை சுத்தம் செய்வது புதிதல்ல. ஒவ்வொரு பகுதியிலும் கோவில்களை சுத்தம் செய்தால் நம்மை பார்த்து மற்றவர்களும் சுத்தம் செய்ய வருவார்கள். இன்றைக்கு நாட்டில் கோவில்களுக்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறோம். நம் கலாச்சாரம், நம் பாரம்பரியம் அதுதான். பிரதமர் மோடி அதை துவக்கி வைத்தார். கோவிலில் பல இடங்களில் அசுத்தமாக இருக்கிறது. கோவிலை சுத்தமாக வைத்தால் நாம் கோவிலுக்கு போகும்போது நிம்மதி கிடைக்கும். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் நான் பங்கேற்கவில்லை. இங்கு நிறைய வேலை இருக்கிறது. ஆனால் உண்மையில் நம் நாட்டில் பல ஆண்டுகளாக காத்திருக்கிறோம். ராமர் மறுபடியும் வரமாட்டாரா என்று காத்திருக்கிறோம். பிரதமர் மோடியின் ஆட்சியில் ராமரை மறுபடியும் ஒரு இடத்தில் பார்க்க போகிறோம். ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்கிறது என்றார். மேலும் பேசிய அவர், திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. இது முதல்வர் ஸ்டாலினுக்கும் தெரியும். திமுக எம்எல்ஏ மகன் வீட்டிலேயே ஒரு பெண்ணுக்கு கொடுமை நடந்துள்ளது. இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் எதுவும் பேசினாரா? ஆதரவாக இருப்பேன் என கூறினாரா? பெண்களுக்கு ஆதரவாக ஸ்டாலின் பேசியதை பார்த்தது கிடையாது. தேசிய மகளிர் ஆணையத்திற்கு பொய்யான வழக்குகளும் பழிவாங்கும் வகையிலும் வழக்குகள் வரும். ஆனால் அதில் ஆராய்ந்து உண்மையான வழக்குகளை எடுத்து விசாரித்து வருகிறோம். அது குறித்து போலீசாரிடம் பேசியுள்ளோம் என்று கூறியுள்ளார்.